தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கூட்டணியிலிருந்து அதிமுக நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டுள்ளது. ஆனால் இந்த கூட்டணி ஏற்பட்ட பின்பு எடப்பாடியை காரணம் காட்டி ஓபிஎஸ், டிடிவி தினகரன், ஜான் பாண்டியன் ஆகியோர் விலகிச் சென்று விட்டனர். தற்பொழுது கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் புரட்சி பாரதம் இந்த இரண்டு கட்சிகள் தான் உள்ளன. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணியில் இணைக்க முயற்சி எடுக்கப்பட்டது. கரூர் சம்பவத்தை மையமாக வைத்து பாஜக தன்னுடைய வழிக்கு வர விஜயை அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தது. ஆனால் தற்பொழுது விஜய் பாரதிய ஜனதா கட்சி இருப்பதால் கூட்டணிக்கு வர மறுக்கிறார். இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவோ முயற்சித்து பார்த்தது. ஆனால் பாஜக இருக்கும் கூட்டணியில் விஜய் வர தயாரில்லை. ஆனால் திமுகவை வீழ்த்த தயாராக உள்ளார். பாரதிய ஜனதாவுக்கு தற்பொழுது ஒரே ஒரு குறிக்கோள், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை அகற்றுவது தான். ஆகவே பாஜக தியாகம் செய்ய முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் இணைந்து தேர்தலை சந்தித்தால் எப்படி இருக்கும், வெற்றி பெற முடியுமா என்று ரகசிய கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. அதில் அதிமுக தமிழக வெற்றி கழக கூட்டணி வெற்றி பெறும் என்று தெரிய வந்துள்ளது. ஆக திமுகவை வீழ்த்துவிட்டு அதிமுக தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு வழிவகை செய்ய பாஜக முன்வந்துள்ளது. இதற்காக தியாகம் செய்ய முன்வந்துள்ளது. அதாவது பாஜக கூட்டணியிலிருந்து விலக முன்வந்துள்ளது. அதிமுகவை தன்னுடைய கூட்டணியிலிருந்து நீக்கிவிட்டு மற்ற கட்சிகளுடன் சேர்ந்து கூட்டணி அமைக்க முயற்சித்து வருகிறது. அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு அடுத்து அமைக்க உள்ள ஆட்சியில் இழுபறி நிலை ஏற்பட்டால், தொங்கு சட்டசபை ஏற்பட்டால், அப்பொழுது பாஜக தயவில்லாமல் அதிமுக வெற்றி கழகம், அதிமுக தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்க முடியாது. அப்பொழுது பார்த்துக் கொள்ளலாம் என்று பாஜக முடிவு செய்துள்ளது. ஆகவே பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுகவை நீக்க பாஜக முடிவு செய்துள்ளது. அதிமுக தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு அது வித்திட்டுள்ளது. பாஜக மற்ற கட்சிகளுடன் சேர்ந்து கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்து ஒரு சில தொகுதிகளில் வெற்றி பெற முடிவு செய்துள்ளது. ஆக அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைவதற்கு பாஜகவே வழிவிட்டுள்ளது.